ஆத்திரத்துலேயோ கோபத்துலேயோ பசியிலையோ எடுக்கிற எந்த ஒரு முடிவும் தவறாதாங்க முடியும். எப்போதுமே நம்ம ஒரு முடிவு எடுக்க போகிறோம்னா அதை யோசிச்சு ஒரு தடவைக்கு 1000 தடவை யோசிக்கலாம். ஆனால் யோசிச்சுட்டு அதோட பலனை நம்ம அனுபவிக்கும் போது ஏன்டா அந்த முடிவை எடுத்தோன்னு யோசிச்சு எந்த பலனும் கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு எலி இருந்துச்சாம். அந்த எலிக்கு ரொம்ப நாள் சாப்பாடு கிடைக்கவே இல்லையா. ரொம்ப பசியில அலைஞ்சுதான். தேடி தேடி பார்த்துச்சான், எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கலையா. இந்த நிலைமையில ஒரு கூடை பார்த்துச்சான். அந்த கூட்டுக்குள்ள ஒரே ஒரு சோளத்தட்டு இருந்துச்சான். எப்படியாவது இந்த சோளத்தட்டை தின்றலான்னு சொல்லிட்டு அதுல இருந்த ஒரு சின்ன ஓட்டை வழியா கஷ்டப்பட்டு உள்ள நுழைஞ்சிருச்சான். உள்ள நுழைஞ்சது பசியில இருக்கிற ஆர்வத்திலேயோ அந்த சோளத்தை பார்த்த சந்தோஷத்துலயும் ஒண்ணுமே செய்யாம அதை அப்படியே அங்கேயே வச்சு சாப்பிட்டுருச்சான். சாப்பிட்டுட்டு வெளியில வர பார்த்துச்சான். அதால வெளில வர முடியலையாம். ஏன்னா அது போனது என்னவோ சின்ன ஓட்டை தான். அதுலயும் கஷ்டப்பட்டு அது போனது. போகும்போது அது வயிற்றுல ஒண்ணுமே இல்லை, அதனால நுழைய முடிஞ்சிச்சு. வரும்போது ஒரு தட்டு சோளத்தை சாப்பிட்டதுனால அது வயிறு ரொம்ப பெருசாயிடுச்சான். அதிலே 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான் வெளியில வர முடியாம. அந்த நேரத்துல மழையும் பெஞ்சுச்சான். அந்த கூட்டுக்குள்ள தண்ணியும் வந்துச்சான். அதால வெளியில போக முடியலையாம். அது அப்படியே இறந்தும் போயிடுச்சான். அவ்வளவுதாங்க கதை. இதுதாங்க, நம்ம ஒரு விஷயம் எடுக்கிறோம்னா அதை 1000 தடவை யோசிக்கலாம். ஆனா அந்த விஷயத்தை எடுத்ததுக்கு அப்புறம் யோசிச்சு எந்த பலனும் கிடையாது. இந்த எலி மாதிரியே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் 1000 தடவை யோசிங்க. மற்றவங்க நம்ம ஏன் இவ்வளோ நேரம் யோசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா கூட, இது என் வாழ்க்கை, நான் செய்ய போற செயல், நான் எத்தனை தடவை வேணா யோசிக்கலாம் அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். பாய்.